வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு வித்தியாசமான முறையில் ஒரு ஆம்லெட் செய்திருக்கிறேன். கீரை, பசலைக்கீரையில் ஆம்லெட் செய்திருக்கிறேன். பசலைக்கீரை குளிர்மை, இப்போ சரியான வெயில், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இப்படி முட்டை ஆம்லெட் செய்து சாப்பிட்டா அது எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நான் எப்படி செய்திருக்கேன்னு சொன்னால், பசலைக்கீரை எடுத்திருக்கிறேன். அந்த கீரையோட காரம் காரம் இல்லாத பச்சை மிளகாய், தக்காளி பழம், உப்பு, மிளகு இவ்வளோ தான் சேர்த்துருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை தான் சேர்த்துருக்கேன். மூன்று பேருக்கு இந்த முட்டை காணும். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த பசலைக்கீரை ஆம்லெட் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி. பிடிச்சிருந்தா செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.